ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. bakthi mayam நேயர்களுக்கு தெய்வ சங்கல்ப அருள்வாக்கு மையத்திலேருந்து கார்த்திகேயன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரு பயிற்சி. குரு பயிற்சியோட பலன்களை நம்ம நிறைய சேனல்களில் விஷயங்களில் பார்த்துட்டோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த குரு பயிற்சியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணுன்றதை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கணும். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். தாய் தந்தையர் பாதம் பணிந்து, குருமார்கள் பாதம் பணிந்து, குலதெய்வம் பாதம் பணிந்து, தத்தாத்திரேயர் பாதம் பணிந்து, இஷ்ட தெய்வங்கள் பாதம் பணிந்து, உபாசனை தெய்வங்கள் பாதம் பணிந்து, பஞ்சபூதங்கள் ஆசீர்வாதத்துடன் நிகழ்ச்சிக்குள்ள போகிறோம். வணக்கம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தான் இப்போ குரு வந்திருக்கிறார். மேஷத்தில் இருந்த குரு இப்போ ரிஷபத்துக்கு வந்திருக்கார். இந்த ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு கட்டாயம் இடமாற்றம் ஏற்படும். இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கோங்க. அலுவலகத்தில் வேலை பணிபுரியறவர்களுக்கு ப்ரமோஷனோட கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லாட்டி வெறும் டிரான்ஸ்ஃபர். பட் எது கிடைச்சாலும் சரி அதை ஏற்றுக்கணும். இடமாற்றம்ன்றது வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி அதை மாறிடுங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் நீங்கள் வீடு மாற வேண்டிய சூழ்நிலை இருந்ததுன்னா இடமாற்றம் இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக தான் இருக்கும். அதை மாற்றிக்கோங்க. குருவால் ரிஷபராசிக்காரங்க யாரும் நீங்கள் யாருன்றதை வெளிப்படுத்தணும் அப்படின்றத மட்டும் முழுமுழுச்சாக இருங்க. நீங்கள் யாருக்கும் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்ன்ற அடுத்தவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்கணுன்ற முயற்சிகள் தேவையில்லை. ஹெல்த் செக்கப் ஒரு வாட்டி பண்ணிக்கோங்க, ப்ரிகாஷன் தான். அது மட்டும் கட்டாயமாக நோய் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஹெல்த் செக்கப் ஒரு வாட்டி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது 11ல் இருக்க ராகு வந்து உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். ஸோ அதனால இந்த ப்ரமோஷனாக இருந்தாலும் சரி, வெறும் டிரான்ஸ்ஃபராக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் ஏற்றுக்கிறது உங்களோட இந்த டைமுக்கு ரொம்ப அது அனுகூலமாக இருக்கும்.